அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். சென்ற காணொளிகளை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து உள்ளங்களுக்கும், ஊக்கப்படுத்தும் கருத்துக்களை வழங்கிய அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது லக்கணத்திற்கு இரண்டாம் இடம். லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் பற்றிய சில ஒரு சுவாரஸ்யமான செய்திகள். ஜாதகம் பார்க்கும்போது வாடிக்கையாளரிடம் நாம் இதை பயன்படுத்தினால் அந்த வாடிக்கையாளரின் நன்மதிப்பையும் பாராட்டுகளையும் நாம் பெற முடியும். தொழில்முறை ஜோதிடத்திற்கு பயன்படும் என்று நான் நம்புகின்றேன். இது என்னுடைய அனுபவம். பிடித்திருந்தால் பயன்படுத்தி கொள்க. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி தான் முதலாளி. லக்கணத்திற்கு இரண்டாம் இடம் என்பது கல்லாப்பெட்டி. அதாவது ஒவ்வொரு ஜாதகர் பெயரில் உள்ள வங்கி, அவருக்கு அதுதான் பேங்க். அந்த இரண்டாம் இடம் நல்ல நிலையில் சிறப்பாக இருக்க வேண்டும். இருந்தால்தான் வருமானம் நல்ல முறையில் இருக்கும், குடும்பம் சிறப்பாக நடக்கும். இல்லையென்றால் இதுவெல்லாம் சீர்குலையும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி ஆட்சி, உச்சம், கேந்திரம், திரிகோணம் பெற வேண்டும். இரண்டாவதாக இரண்டாம் இட அதிபதி என்ற நட்சத்திர அதிபதி ஆட்சி, உச்சம், கேந்திர, திரிகோணம் பெற வேண்டும். மூன்றாவதாக இரண்டாம் இட அதிபதி ஏதேனும் ஒரு பலம் வாய்ந்த சிறப்பு வாய்ந்த கிரகத்தோடு இணைந்திருந்தால் அந்த பாவகம் பலம் பெறும். இந்த மூன்று நிலைகளும் ஏதேனும் ஒரு நிலையில் இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் பொருளாதாரத்தில், வருமானத்தில், குடும்ப சூழலில் சிறப்பாக நடத்தி முடித்து விடுவார். அதனால் இரண்டாம் இடம் பலமாக இருக்க வேண்டும். சரி, இரண்டாம் இடம் பலவீனமாக போய்விட்டால் அவர் பிழைக்கவே முடியாதா? அவருக்கு வருமானம் ஈட்ட வழியே இல்லையா என்று கேட்டால் உண்டு. லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்தை அதிபதி பலவீனம் அடைந்திருந்தால் இரண்டாம் இடத்தோடு இரண்டாம் இட அதிபதியோடு சேர்ந்த பார்த்த கிரகங்கள் காரகத்துவங்கள் வாயிலாக அந்த ஜாதகர் வருமானத்தை அடைவார். அதன் மூலம் அவர் பிழைப்பு நடத்துவார். இரண்டாம் இடத்ததிபதி கெட்டுவிட்டால் இயற்கையான முறையில் அவருக்கு வருமானம் ஈட்டும் சக்தி இல்லை. ஆனால் பார்த்த கிரகங்கள் இணைந்த கிரகங்களோடு அவர் வருமானம் அதை வைத்து பெற்றால் அது செயற்கையாக வருமானம் பெறுவதற்கு சமமாகும். அது அந்த நிலையில் உள்ள ஜாதகர் பிறரிடம் கையேந்துவார். நிலையான பொருளாதாரம் இருக்காது. அதனால் பிறரிடம் பிறரை எதிர்பார்த்து காத்திருப்பார் வருமானத்திற்காக. குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்காது.
ஒரு விதி, அதாவது லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி அட்டமாதிபதி சாரம் பெற்று ராசியில் ஆட்சி பெற்று அம்சத்தில் அந்த இரண்டாம் இட அதிபதி நீசம் பெறுவானால் அந்த ஜாதகர் குறைந்த வாடகைக்குத்தான் குடியிருக்க வீடு தேடுவார். அதிக வாடகை கொடுத்து அவர் குடியிருக்க முடியாது. அதே போல் அந்த வீட்டிற்கான முன்பணமும் குறைவாகத்தான் அவரால் கொடுக்க முடியும். இதுதான் அவர் வாழ்க்கையில் வாடகை வீடு தேடுவதில் மிகப்பெரிய இன்னல்களை அது தரும். மழைக்காலம் வந்துவிட்டால் அந்த ஜாதகர் மரண அவஸ்தை அடைவார். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி முழுமையாக கெட்டுவிட்டால் அந்த ஜாதகரின் பொருளாதார நிலை மற்றவர்கள் மலிவாக விமர்சிக்கும் நிலைக்கு அது தள்ளப்படும். இரண்டாம் இடம் கெட்டு பதினோராம் இடமும் கெட்டு போய்விட்டால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, இந்த வரிகள்தான் அந்த ஜாதகனின் தேசிய கீதமாக ஒலித்து கொண்டிருக்கும். போயும் போயும் ஒரு ரெண்டும் கட்டானுக்கு பொண்ணை கொடுத்துட்டியே அப்படின்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அது என்ன ரெண்டும் கெட்டான்? ரெண்டாம் இடம் கெட்டவன் தான் ரெண்டும் கெட்டான். அதில் என்ன ரெண்டு கெடுது? ஒன்று வருமானம் கெடுது, அதனால் குடும்பம் கெடுது. அந்த ஜாதகன்தான் ரெண்டும் கெட்டான். அதனால தான் ரெண்டும் கெட்டானுக்கு பொண்ணை கொடுத்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படுவாங்க. ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல பாம்பு கிரகம் ராகு கேது இருக்கு. கூடவே குரு பகவான் அங்கே இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகருக்கு விஷச்சந்துகள், அதாவது பாம்பு, தேளு, பூரான், வண்டு, சிலந்தி போன்ற விஷச்சந்துகள் வருவது அவருக்கு முன்கூட்டியே உணர்த்தப்பட்டுவிடும். அவர் கண்டுபிடிச்சிருவார், என் கண்ணில் பாம்பு தென்பட்டது, நான் பாம்பை பார்த்துட்டேன் அப்படிம்பார். அந்த குரு பகவான் அத்தகைய வேலையை இரண்டாம் இடத்துலேருந்து செய்வார். ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் சண்டைக்காரன் மாதிரியே பேசிகிட்டு இருக்கான், நல்லபடியாகவே பேசலாம், பேசவே முடியல, சண்டைக்காரன் மாதிரியே பேசுகிறான். யார் பேசுவா? லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்தில் நின்றால் அந்த ஜாதகன் சண்டைக்காரனை போல் தான் பேசுவான். அந்த இரண்டாம் இடத்ததிபதி மூன்றில் நிற்கும் போது அந்த கிரகம் சுபக்கிரகமானால் அன்பான சண்டைக்காரனாக பேசுவான். மாறாக பாவகிரகங்களாகிவிட்டால் அவன் சண்டைக்காகவே பேசுவான், அன்பாகவே பேச மாட்டான். ஆனால் அந்த இரண்டாம் இடத்ததிபதி மூன்றில் நின்று அவன் சண்டைக்காரனாக பேசினாலும் ஒரு வகையில் அவன் நல்லவன். எப்படி என்றால் அந்த லக்கணத்திற்கு மூன்றாம் இடத்திலே நிற்கக்கூடிய இரண்டாம் இட அதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்ப்பார் நேரடியாக சத்தம் பார்வையால். அவ்வாறு பார்க்கும்போது அந்த ஜாதகருக்கு தர்ம சிந்தனை ஏற்படும். அதனால் அடித்துவிட்டு சோறு போடுகிறான் என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதுபோல அவர் சண்டைக்காரரை போல் பேசினாலும் தர்மம் செய்யும் குணம் அவருக்கு இருக்கும். அவரை புரிந்து கொண்டால் ஆதாயம் அடையலாம், புரியாவிட்டால் சண்டை போட்டு பிரியலாம்.
ஒரு ஜாதகன் லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்திலே இரண்டாம் இட அதிபதி அட்டமாதிபதி சாரம் பெற்றால் அவன் நாத்திகம் பேசுவான். எப்போ ஆத்திகம் பேசுவான்? லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்திலே அட்டமாதிபதி சாரம் பெற்று இரண்டாம் இடத்ததிபதி இருந்தாலும் அட்டமாதிபதி சாரம் பெற்ற கிரகம் இருந்தாலும் அவனோடு பாக்கியாதிபதி சேரும்போது அந்த உரிய திசாப்புத்தி காலத்தில் அந்த ஜாதகன் ஆத்திகம் பேசுவான். நாத்திகம் பேசிக்கிட்டே இருக்கமா பாக்கியாதிபதி சேர்ந்து ஆத்திகம் பேச ஆரம்பிச்சிருவான். நியாயத்தை பேசுகிறவன் யாருக்கு அன்னைக்கு? லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் பாக்கியாதிபதி உள்ளவன் நியாயத்தை மட்டும் பேசுவான். யார் சர்வாதிகாரி மாதிரி பேசுவான்? லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் இருந்து ஆறாம் அதிபதி இருந்து விட்டால் அந்த ஜாதகன் அதிகாரத்தோடு பேசுவான், அதிகார தோரணையோடு பேசுவான், சில நேரங்களில் திமிராக கூட பேசுவான். அந்த தைரியம் உண்மையிலே அவனுக்கு உண்டா? அப்படி பேசுவானா? இப்படி இருந்தால் பேசுவான். ஆனால் அப்படி பேசுவதில் மூன்றாம் இடம் பலமாக இருந்து விட்டால் அவன் திமிராகத்தான் பேசுவான், தைரியமாக பேசுவான், வலியோர் மெலியோர் என்று பார்க்க மாட்டான், துணிச்சலாக பேசுவான். அதே இரண்டாம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் ஆறாம் அதிபதியோடு தொடர்பு கொண்டு மூன்றாம் அதிபதி பலமாகி பல பலம் இழந்து விட்டால், அதாவது கோழையாகி விடுவான் அந்த ஜாதகன். ஆனால் திமிராக பேசுவான், அதிகாரமாக பேசுவான், எளியோரிடம் பேசுவான், வலியோரிடம் பேச மாட்டான், வலியோரிடம் பேசவே மாட்டான். யாருக்கு காது அறுபடும் அப்படின்னு அலங்காரத்தில் ஒரு வரி சொல்லப்பட்டிருக்கு. காது அறுபடுங்கிறது நாசுக்காக சொல்லணும்னா அறுவை சிகிச்சை. யாருக்கு காது சம்பந்தமான நோய் காட்டும் என்று சொல்ல வேண்டும். லக்கணத்திற்கு இரண்டாம் இடத்ததிபதியோடு ஆறாம் அதிபதி தொடர்பு பெற்றால் அந்த ஜாதகருக்கு காது குடையும் பழக்கம் இருக்கும், காது நோய் காட்டும். கேது என்கிறது கத்தி. அந்த இரண்டு குடையவன் ஆறுக்குனுடைய கேது சேர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு பாவர்கள் திசாபூத்தியில் உரிய காலத்தில் காது அறுவை சிகிச்சை அல்லது காது நோய் காட்டும். அதற்கான மருத்துவத்தை அவர் எடுத்துக்கொள்வார். அந்த குறிப்பிட்ட காலங்களில் அவருக்கு காது வலி வரும். ரெண்டாம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் சொத்தை பல் வலியால் ஒரு குறிப்பிட்ட காலம் துடிக்கும் நிலை தவறாது நடக்கும். இரண்டாம் இடத்திலே செவ்வாய் சனி இருந்து விட்டால் சொத்தை பல் வலி வரும். அந்த உரிய திசாபுத்தியில் ரெண்டு குடைய திசையில் அந்த புத்திகளில் அது வரும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி நின்றால் அந்த ஜாதகன் விமர்சகர், விமர்சனம் செய்பவன். ஒருத்தரை பற்றி விமர்சனம் செய்யாமல் தூக்கம் வராது, சாமர்த்தியமாக பேசுவார். இரண்டாம் இடத்திலே அட்டமாதிபதி நின்றால், அட்டமாதிபதி சாரத்தில் இரண்டாம் இடத்ததிபதி நின்றால் அந்த ஜாதகன் அதாவது தகாத வார்த்தைகளை பேசுவார், கலகமூட்டும் சொற்களை பேசுவார், கலகமூட்டும் சொற்களை உருவாக்குவார், கலகமூ கலகமூட்டும் சொற்களை எழுதுவார்.
இரண்டாம் இடத்திலே பனிரெண்டாம் அதிபதி நின்று விட்டால் அல்லது இரண்டாம் இடத்ததிபதி பனிரெண்டிலே நின்று விட்டால் அவர் மற்றவரிடம் பேசும்போது அனைவரையும் பேசவிட்டு பார்த்து கொண்டிருப்பார். பேசாமலே இருப்பார், அனைவரையும் பேசவிட்டு பார்ப்பார். பேசி முடித்த பிறகு அவர் பேசுவார், அதற்கு மேல் நாம் பேச முடியாது, அவர் முடிவுரை எழுதி விடுவார். இதுபோல இரண்டாம் பாவகத்தோடு இன்னும் நிறைய செய்திகள், இன்னும் நிறைய தகவல்கள் உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆர்வமாக இருக்கிறேன். தொடர்ந்து ஆதரவளித்து வாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். எனக்கும் ரெண்டாம் இடம் இருக்குது. எனக்கு ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கணும்னா நீங்கள் எனக்கு லைக் போடணும். அதுதான் எனக்கு இரண்டாம் இடம் சிறப்பாக இருக்க உதவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், மகிழ்வோடு வாழ்வோம்.